சரவண அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா ஆழ்வார் முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து ஏழை சனி கண்டாசனி அத்தாஸ்மசனி எல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நம்ம சொல்லலாம் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கியா அதிபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும் வர வேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னால் அவர் செல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும்பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து இருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்கிறோம் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெலாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்ஃபோன் இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சால் வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க எல்லா விஷயமும் அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாக ஆகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கணினி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் ஆனாலுமே நம்ம எல்லாத்தையுமே கவனம் இருக்கணும் அதே போல் இயற்கை பேரிடர்களும் இவர் வர்றதை வந்து இவர் பகவருடைய வீட்டுக்கும் வராது அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம அதை பெரிய முதலீடுகள் பண்ணுறது அந்த நிதி நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு பார்க்கப்பா இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் அந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை இன்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு ஃபிக்ஸராக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பயிற்சி இப்போ உலகளாவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதருடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறன்றது வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனிப்பதிவளாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் வந்துருச்சு குரு என்ன ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து களத்திறக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்திலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா அவள் குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த இருந்து அவங்க வாழ்க்கை நடத்திடுவாங்க அந்த மாதிரி ஒரு கலோக்கியலாக ஒரு ஏ எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை கொள்ளுங்கள் கண்ணிராசி கண்ணி லக்னத்திற்கு இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னும் போது கண்ணிராசி நிறைய குழப்பத்தில் இருப்பாங்க பத்தில் குரு வருது பதவி புரி போகுமா இருக்கிற வேலையும் போயிடுமா ஏற்கனவே கஷ்டப்பட்டு வாங்கின வேலையாச்சு அப்படின்னு பலவித சிந்தனைகள் வந்து கொண்டிருக்கும் பத்தில் குரு பதவி பறிப்போகாது இருக்கிற நிலையிலேருந்து இன்னொரு வேறு நிலைமை அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா ஒன்று கூடையவரே உங்களுக்கு வந்து தான் குருவானவர் நாலு ஏழு கூடையவர் அவர் பத்தாம் இடத்துக்கு வரார் இந்த காலகட்டம் தொழிலில் மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுது கிரகங்கள் தொழிலுக்காக முயற்சிக்கிறோம் எதிர்பாராத மாற்றங்கள்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும் தொழிலில் இது வரைக்கும் வருமானமே இல்லைன்னு சொன்னவங்களுக்குலாம் இப்போ இந்த காலகட்டம் நல்ல வருவாயையும் கொடுக்கும் ஏன்னா மூணு எட்டுக்குரிய சாரத்தையும் பயணிப்பார் எப்போயோ போட்ட முயற்சிகள் நான் எதிர்பார்க்கல எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த முயற்சிகள் வந்து எனக்கு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுத்தது அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதும் இந்த காலகட்டத்தில் அவராகவே செயல்படுவார் நாலாம் இடத்தை வந்து பார்க்குறார் அப்ப நாலு என்பது நம்மளுக்கு பத்தாம் இடத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு கேந்திரஸ்தான ஏழாம் இடமாகவே வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழிலால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் ஒரு கௌரவம் இதெல்லாம் கிடைப்பது தொழில் மாற்றங்கள் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மன நிறைவாக அமைவது தொழிலில் முதலீடு செய்வதற்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்கள் சுயஜாதகத்தை பரிசீலனை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு தொழில் ஒரு சிலர்லாம் வந்து ரெண்டு மூணு தொழில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கும் இல்லை பார்க்குறதுக்கும் அந்த காலகட்டங்கள் வந்து வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு கன்னிராசிக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு குடும்பம் அமைவது அதே போல் கையிருப்பு பணம் கூடுவது அதே போல் அவங்களுடைய வாக்கு இப்போல்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு செல்வாக்கு கூடுவது இதெல்லாமே கொஞ்சம் அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய அசையாக அசையா சொத்து ஒரு வண்டி வாகன சேர்க்கை ஒரு வீடு வாங்குவது வீடு கட்டுவது பழசு கொடுத்து புதுசு மாற்றுவது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் சுகஸ்தானத்தை வந்து பெருக்கிக் கொள்வதற்கு எப்படியாவது இந்த குரு வந்து உங்களுக்கு ஒரு வழிவகையை காற்றுவார் அதை செய்ய வச்சிருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் தாய் வழி உறவுகள் இருந்த பிணக்குகள் நீங்குவது தாயால் ஒரு அனுகூலம் தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்படுவது ஒரு சிலருக்கு தந்தை வழி சொத்து இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீக்கி கொடுப்பது இந்த வேலையுமே இந்த காலகட்டம் அருமையாகவே செய்தணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழிலுக்காக ஒரு பிரயாணங்கள் தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் ஊர் மாற்றம் இதெல்லாம் ஏற்படும் மாணவர்கள் படுத்துக்கொண்டே ஒரு பார்ட் டைம் வேலைலாம் பார்க்கலாம் இந்த காலகட்டம் அருமையாக இருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் கடன் அமையும் எதிரிகள் யாருன்னு கண்டுபிடிச்சலாம் அவங்களாம் இனம் கண்டு அவங்கள கலைந்தெறிவதற்கெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலர் வந்து ரொம்ப நீண்ட நாளாக ஒரு வழி வேதனை கஷ்டம் ஒரு உடல் உபாதை இருக்கும் உறவுகள் சார்ந்த பிரச்சனை எல்லாம் இருந்தாலுமே இதற்கு குரு வந்து அப்பப்போ வந்து ஒரு சொல்யூஷன் கொண்டே இருப்பார் பிரச்சனை வருமா வராதா இருக்காதா அப்படின்லாம் இல்லை பிரச்சனை இருந்தாலும் வரும் பிரச்சனையை வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு தை தைரியம் தன்னம்பிக்கையை குரு கொடுத்துருவார் ஓவர் கம் பண்ணிடுவீங்க அப்படின்றத எங்கள் குரு சொல்லுது அப்படின்னு வந்து சொல்லலாம் தந்தை வழி உறவுகளுடன் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டம் வந்து கூடுதல் கவனமாக இருப்பது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வண்டி வாகனங்களை தயாரிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது கண்ணிக்கு ரொம்ப ஏற்றது அதே போல குடும்பத்துல வந்து கணவன் மனைவியிடையே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பேச முடிவு எடுத்துருங்க ஒரு மூன்றாவது நபர்கள் வேறு வெளியாட்கள் பேச்செல்லாம் நம்பாமல் இருக்குது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பணம் குறுக்கள் வாங்கல் ஜாமீனு கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய வந்து உங்களுடைய உழைப்பை போடணும் நிறைய வந்து உங்களுக்கு ஒரு அலைச்சல் திரிச்சல் நேரம் விரையும் இதெல்லாம் இருக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா டைம்லாம் எடுக்கும் ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு நேரத்தில் போன முடியாது ஒரு ரெண்டு மூணு தடவை அலைச்சல் திருச்சி ஆனப்படுது அந்த வேலையே நடைபெறும் இப்போ கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் தொழிலில் முழு செல்வது உறவுகளுக்கிட்ட ஒரு வாக்குவாதம் உள்ள ஒரு பேச்சுவார்த்தை எதிரையுமே வந்து கொஞ்சம் அதிகப்படியான கவனம் வச்சுக்கலாம் பணம் கொடுக்கலாங்க ஏற்கனவே சொன்னால் அதுதான் நம்ம பிள்ளைங்களா இருந்தா கூட குடும்ப கஷ்டத்தை இந்த காலகட்டம் சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு அதே போல் உடலில் வந்து எதிர்ப்பு சக்தி வந்து இப்போ கம்மியாகக்கூடிய நேரம் அதனால் உணவு பழக்க வழக்கங்கள் உணவில் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து உடம்பாக கவனிச்சுக்கணும் மெடிடேஷன் யோகாலாம் செய்யணும் கன்னிராசிக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய இந்த டிப்ரெஸ்லாம் ஆகக்கூடாது டிப்ரெஸ்லாம் ஆகி வண்டைக்கு மனசுக்கு ஏற்றுக்கினிங்கன்னா உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது உங்கள் சிந்தனை உங்கள் செயல்பாடு உங்களுடைய ரொட்டீன் லைஃப் லைஃபு இதெல்லாம் வந்து இதில் இருக்கணும் தொழில் மேலே இருக்கணும் தொழிலை செய்யும் தொழிலே தெய்வம் எது எவ்வளோக்கு எவ்வளோ மறு மரியாதை கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கப்புறம் உங்களுடைய ஆரோக்கியம் இளமை மனதிற்கு தெம்பு புத்துணர்ச்சி இதெல்லாம் ஏற்படும் அன்னிக்கு தசாபுதி சிறப்பு பார்க்கும்போது தொழிலேயும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் நிச்சயம் உண்டு தசாபுதி சிறப்பு இல்லைனா அனைவரையும் மனு செருத்து செல்லணும் இதையும் வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க உங்கள் பலன்களில் வந்து கொஞ்சம் வந்து அதிகப்படுத்தி சொல்லும் அப்படின்லாம் பெரும்பாலும் கண்ணிக்கு பத்தில் குரு பதவி பறிப்புமா என்ற அச்சம் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இன்னொரு பரிமாணத்தை வந்து நீங்கள் பார்க்க இயலும் அதே எதிரிகளை வந்து இனம் கண்டு கொண்டுடுவீங்க அவங்ககிட்ட வந்து லாபமாக கையாள்வது அதே போல் நோய் வலி வேதனையுடன் ரொம்ப இருந்தாலும் அதற்கு மாற்று மருத்துவத்தின் மூலம் நம்ம வந்து அதை குணப்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்குவது நீண்ட காலமாக குணமாகாது இல்லை கண்டே பிடிக்க முடியாத நோயெல்லாம் அந்த காலகட்டம் கண்டுபிடித்து அதற்கான ஒரு நல்ல வைத்தியங்கள் கிடைக்கப்படுவது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடும் ஒரு மொத்தமாக ஒரு நிறைய கடன் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரே இடத்துல வாங்கி அந்த கடனை தீர்த்து கொள்வது நல்லா வந்து ஒரு வே வேலை வெளியூர் வேலை வாய்ப்புலாம் கிடைச்சி வெளிநாட்டு வருமானங்கள் பெருகி உங்களுடைய கையிருப்பு கூடி உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீங்க அதே போல் குடும்பம் அமைஞ்சிரும் சுப விரயங்கள் இந்த காலகட்டம் அதிகரித்து காணப்படும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகள் எல்லாம் பூர்த்தி பூர்த்தி செய்துதாக இருக்கும் அதனால் இந்த காலகட்டம் கண்ணி அங்கே சுகஸ்தானத்தை பெருக்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு அடுத்தகட்ட நிலைக்கு வந்து செ செல்லுவீங்க உடல் ஆரோக்கியத்துலேயும் உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் நிறைய கவனம் வேணும் உறவுகள்கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போகிறதும் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க பர்ஃபெக்ஷனை ரொம்ப எதிர்பார்க்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு வந்து பொழுது வீட்டில் வெளியில் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இல்லாமல் இடத்திற்கு தக்கவாறு உங்களை மாற்றிக்கொண்டு ஆர்கியூமெண்ட்டு குறைத்து கொண்டு நிறைய வந்து விட்டு கொடுத்து செல்லும் பொழுது கண்ணி என்றைக்குமே வந்து கனிவான பலன்களை பெற்றுக்கொள்ளும் இந்த குரு பத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு சிறப்பான பதவி மாற்றத்தை தந்து பொருளாதாரத்தையும் வந்து பெருக கூ பெருக வைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிக கிடையாது இந்த பலன்கள்லாம் வந்து கோள்களின் கோச்சார் நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு வந்து வேகமாக செயல்பட போகுது பொருளாதாரத்துக்கா இல்லை குடும்ப உறவுகளுக்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழந்தோறும் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய வழிபாடு வைத்து கொள்வது ரொம்ப சிறப்பு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அதை விட ரொம்ப சிறப்பு இல்லை அவங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த குருமார்களை சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பு அதே போல் குழந்தைகள் இந்த மாதிரி பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் உதவி பண்ணுவது அவங்க படிக்கிறதுக்கு இல்லை அவங்க வாழ்வாதாரத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது அதெல்லாம் செய்யும் இந்த குரு சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய குடும்பம் என் வாழ்க்கையை முன்னேறத்துக்கு இவர் தான் வந்து உதவி பண்ணார் அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள போய் அவங்கக்கிட்ட நல்லா நிறைய பிளஸ்ஸிங்ஸ்லாம் வாங்க அதுவும் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம் பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே போல் சிவ வழிபாடும் பிரதோஷ வழிபாடு பிரதோஷ காலங்களில் வில்வ இலை பால் சந்தனம் விபூதி இந்த மாதிரி அபிஷேக பொருளை கரும்பு இதெல்லாம் வாங்கி தரும்பொழுது மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கண்கூடாக காணலாம் ராசி ஆசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் மீன ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய படன்களை சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா அது புதனுடைய வீடு அதனால் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண் பெட்டில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப் அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லையும் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்க்கிறதுக்கான முயற்சி இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்மு புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன தான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு வைத்து இலிம்ச்சங்காய் ஊர்காவோடு கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் ஏனதானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற முதவிகளை பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குவதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய அறிவு திறமையால் நீங்கள் போட்டியிட்டு இட்டு வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் மூணாம் இடம்தான் கர்மாவின் கர்மாஸ்தானம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பாலனை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்று விடாமல் எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றாமல் இதை தாழமாக பண்ணுங்கள் நிறைய இதை சித்திர வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினச்சிடுங்க ஒரு ஊதுவத்தையோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்கள் வழிபடும்பொழுது அந்த சித்திர அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்தருளிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கணும் வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை செய் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்பொழுது குருனாலே மௌனம் குருனாலே தியானம் குருனாலே வந்து பொறுமை குரு எப்போ என்ன பண்ணுவார் அமைதியாக தான் இருப்பாரு கிருஷ்ணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் இருப்பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்தவர் அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்டே யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுதுனா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துடும் அதனால் எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய மோர் தண்ணி வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்குலாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் எவ்வளோ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்தை குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பந்துவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுரலக்ஷ்மி இறையருளா அனைத்தும் நிறைவாகட்டும்